முக்கியமாக பெண்களுக்கு முக்கியமான பழம். அந்த மாதிரி தரையில் போட்டு நல்லா தேய்க்கணும். தேய்ச்சோம்னாலே அந்த முள்ளெல்லாம் போயிடும். அந்த சிறு முள்ளெல்லாம் நிறையா போயிடும். அப்புறம் வீட்டில் வந்து கட் பண்ணணும். பிசிஓடி, கருமுட்டை, மாதவிடாய், கரு கலைந்து போதல் பெண்களுக்கு அலாதியான பழம். ஆகா, கலரை மட்டும் பாருங்க, குங்குமப்பூ கலரே தோற்று போயிடும். அவ்வளவு சிகப்பான கலர். பாக்கெட்டில் அடைச்ச கூல்ட்ரிங்க்ஸ் அது இதை தான் வாங்கி சாப்பிட்றோம். இதை வாங்கி நம்ம சாப்பிட மாட்டேங்கிறோம். இது பறிக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையினால என்னவோ. இதுக்குள்ளே ஒரு நட்சத்திர முள் சின்னதாக இருக்கும். அதை கஷ்டப்பட்டு எடுத்துருங்க, இல்லாட்டி வாய்க்குள்ளே போயிடும். முக்கியமாக பித்தப்பை, மலக்குடல், குரல் வளை, ஞாபக மறதி, கண் பார்வை, உடல் பருமன், ரத்த அழுத்தம். முக்கியமாக குடிநீரை இது சுத்தம் செய்யும். ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சின்ன முள்ளை மட்டும் எடுத்துருங்க. அந்த எடுத்துட்டு இதுக்கு பேர் நட்சத்திர முள். பெரிய பழத்தில் பெருசாக இருக்கும் முள். இது ரொம்ப சின்ன பழம்னால ரொம்ப சின்னதாக இருக்கும் முள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. ஆஹா, முள்ளை எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இந்த பழம் நமக்கு சாப்பிட ஏற்றது. இது ரத்தத்தை சுத்தம் பண்ணும், ரத்தத்தை அதிகரிக்கும். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஏற்ற பழம். நன்றி.